பாகிஸ்தான் கிட்ட இருந்து வங்கதேசத்துக்கு சுதந்திரம் பெற்று கொடுத்ததே நம்ம இந்திய அரசாங்கம் தான். அதற்கு பிறகு வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே நல்ல நட்புறவு போயிட்டு இருந்துச்சு. அது அப்படியே டெவலப் ஆகி வணிக தொடர்பாகவும் மாறுச்சு. இப்படி இருந்த சூழ்நிலையில திடீர்னு வங்கதேசத்துக்கு புதிய இடைக்கால பிரதமரா முகமது யூனஸ் அப்படிங்கிற ஒரு நபர் பதவியேற்றாரு. அதுக்கப்புறமா இரண்டு நாடுகளுக்கிடையே இருந்த நட்புறவு அப்படிங்கிறது தலைகீழா மாறுச்சு. ஏன்னா அந்த முகமது யூனஸ் தொடர்ச்சியா இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுகளையே எடுத்துட்டே இருக்கிறாரு. கிட்டத்தட்ட இன்னொரு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்தியாவுக்கு எதிராவே அவர் பல வகையிலையும் செயல்பட்டுட்டு வராரு. அதனுடைய வெளிப்பாடுதான் இப்ப தற்காலிகமா இந்தியாவோட மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை வடகிழக்கு மாநில எல்லைகள் மூலமா வங்கதேசத்துக்குள்ள அனுமதிக்க தடை விதிச்சிருக்கிறாரு இந்த முகமது யூனஸ். இதற்கு பதிலடியா அந்த நாட்டினுடைய ஆயத்த ஆடைகள் உள்ளிட்டவற்றை இறக்குமதி செய்ய இந்திய அரசாங்கம் கட்டுப்பதி கட் கட்டுப்பாடு விதிச்சிருக்கிறாங்க. வங்கதேசத்திலிருந்து ஆயத்த ஆடைகளை இனி கல்கட்டா மற்றும் நவசேனா துறைமுகம் வழியா மட்டும்தான் இந்தியாக்குள்ள அனுமதிக்க முடியும் அப்படிங்கிற தடையையும் இந்திய அரசு பிறப்பிச்சிருக்கிறாங்க. மேகாலயா, அஸ்ஸாம், திரிபுரா, மிசோரம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்கள் வழியா வங்கதேசத்திலிருந்து எந்த இறக்குமதியும் கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்கிறாங்க. இதனால இந்திய உள்நாட்டு ஜவுளித்துறைக்கு ஆயிரம் கோடிக்கு மேல கூடுதல் வணிகம் கிடைக்கும் அப்படின்னு நிபுணர்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வங்கதேசத்துக்கு மிகப்பெரிய இழப்பா மாறும். கிட்டத்தட்ட வங்கதேசத்துல இருந்து ஒவ்வொரு வருஷமும் ரூபாய் ஆறாயிரம் கோடி மதிப்புள்ள ஆடைகளை இந்தியா இறக்குமதி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த முகமது யூனுஸினுடைய தொடர்ச்சியான இந்திய எதிர்ப்பு மனோபாவத்தால வங்கதேச அரசுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டுட்டே இருக்கு. இது அவங்களுடைய பொருளாதாரத்தை நிச்சயமா மிகப்பெரிய அளவுல பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியா பாகிஸ்தான் மோதல் நடைபெற்றிருந்த டைம்ல கூட இந்த முகமது யூனுஸ் சம்பந்தமே இல்லாம உள்ள புகுந்து இந்தியா பாகிஸ்தானை தாக்குனா நாங்க இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்களை பூரா தாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவான சில கருத்துக்கள் எல்லாம் தெரிவிச்சாங்க. இதை இந்தியா சார்பில் இருந்து கடுமையா கண்டனங்கள்லாம் தெரிவிச்சாங்க. அதற்கப்புறமாவும் இந்த முகமது யூனுஸ் வடகிழக்கு மாநிலங்களினுடைய எல்லை பகுதியில நாங்க ஹெச் கியூ நயன் வான் தடுப்பு உபகரணங்கள்லாம் கொண்டு வந்து வைக்க போறோம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கிடையில தான் பாகிஸ்தானின் பாகிஸ்தான்ல புகுந்து இந்தியா தாக்குதல் நடத்தினதுல ஹெச் கியூ நயன் ஆயுதங்கள் பூராமே செயலிழந்து போனதை பார்த்தாங்க. அப்படியும் திருந்தாத இந்த முகமது யூனுஸ் இன்னமும் தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிரான சில நிலைப்பாடுகளை எடுத்துட்டே இருக்கிறாங்க. இது எல்லாமே வங்கதேசத்தினுடைய பொருளாதாரத்தை அதல பாதாளத்துல கொண்டு போய் விட போகுது. அந்த நாடு வறுமையின் பிடியில சிக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை.